இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசிக்கான சனி வக்ர Peyarchi பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போது பொதுவாக சனி வக்ரம் அப்படின்னு சொல்லும்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு என்ன ஸ்திதியில் இருக்காரு, இப்போ என்ன ஸ்திதியில் மாறுறாரு, அவர் என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறார். எப்பயுமே மேன்மையான குணம் கொண்ட மேஷராசி நேயர்களுக்கு தசம கேந்திர லாபாதிபத்தியம் வாங்கின சனி பகவான் இன்னைக்கு வந்து விரயத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அவர் மறுபடியும் அந்த லாபாதிபத்தியம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துக்கு வராரு. மறந்துட வேண்டாம், அது உங்களுடைய பாதகாதிபதி ஸ்தானம், சரிங்களா? அப்போ அங்கே வந்து சனி பகவான் வரும்போது உங்களுக்கு என்னத்தை பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பு ஜாதகத்தில் உங்களுக்கு சனி வக்ரமாக இருந்ததுன்னா இந்த கோச்சார காலம் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் தரும். அதே மாதிரி எப்பயுமே சனி வக்ரம் ஆரம்பிக்கும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இடம் விட்டு இடம் மாறுறது, வேலையை விட்டு வேலை மாறுறது, இதெல்லாம் பண்ணுவீங்க. ஒரு வேலை கிடைக்காம இன்னொரு வேலைக்கு தயவு செய்து மாற வேண்டாம், கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த சனி வக்ர காலம் என்ன பண்ணுன்னா ஒரு வேலையை உங்களை திருப்பி பண்ண வைக்கும். அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் ஒரு இடத்துல இருந்துட்டு இப்போ மறுபடியும் நீங்கள் அதுக்காக இடம் மாறுனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் ஆகக்கூடிய இந்த வக்ர பயிற்சியில் திருப்பியும் நீங்கள் வந்து அந்த வேலையை ரிப்பீட் பண்ண வைக்கும்.